உடனுக்குடன் நேரலை. நடுக்கடலில் நாகை மீனவர்களின் 2 லட்சம் மதிப்பிலான வலைகளை இலங்கை கடற்படையினர் பறித்துச் சென்றதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நாகை மீனவர்களின் உபகரணங்கள் இலங்கை கடற்படையினரால் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதன் மதிப்பு 2 லட்சம் ரூபாய் என்ற தகவல் அண்மை தகவலாக வெளியாகியிருக்கிறது. GPS கருவி, வாக்கி டாக்கி, எரிபொருள் உள்ளிட்ட பொருட்களை இலங்கை கடற்படையினர் பறித்துச் சென்றதாக நாகை மீனவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கோடியக்கரையின் தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த செருதூர் மீனவர்களிடம் இலங்கை கடற்படை அத்துமீறியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். நடுக்கடலில் நாகை மீனவர்களின் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வலைகளை பறித்துச் சென்றிருக்கிறார்கள் இலங்கை கடற்படையினர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மூர்த்தி. மூர்த்தி, இப்ப நாகை மீனவர்களின் உபகரணங்களை இலங்கை கடற்படையினர் பறித்துச் சென்றதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த செருதூர் கிராமத்தை சேர்ந்த முருகேசன் என்பவருக்கு சொந்தமான பைபர் படகில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் கோடியக்கரை தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இந்திய எல்லைக்குள் வந்த இலங்கை கடற்படை அதிகாரிகள் தமிழக மீனவர்களின் படகு மீது மோதி அவர்கள் கடலில் விரித்த வலை மீது ரோந்து கப்பலை ஏற்றி சேதப்படுத்தியுள்ளனர். இதனால் அச்சமடைந்த தமிழக மீனவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்து தப்ப முயன்ற போது அவர்களின் படகில் இருந்த GPS கருவி, வாக்கி டாக்கி உள்ளிட்ட பொருட்களை பறித்ததுடன் மீனவர்களின் பைபர் படகில் இருந்து எரிபொருளையும் பறித்துக் கொண்டு அங்கிருந்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து அவ்வழியே வந்த தமிழக மீனவர்கள் நடுக்கடலில் தவித்த செருதூர் கிராம மீனவர்களை பத்திரமாக கரைக்கு அழைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து செருதூர் மீன் இறங்கு தளத்திற்கு இலங்கை கடற்படையால் பாதிக்கப்பட்ட சண்முகம், ஜெயராமன், சக்திமயில், மணிமாறன் ஆகிய மீனவர்கள் வந்து கரை சேர்ந்தனர். 2,60,000 மதிப்புள்ள வலைகளை நாசப்படுத்தி சென்றதாகவும் இந்திய எல்லையில் மீன்பிடிக்கும் தங்கள் மீது இலங்கை கடற்படை அதிகாரிகள் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக மீனவர்கள் பிரச்சினைக்கு உரிய தீர்வு காண வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மூர்த்தி.